சார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் சிறப்பு மட்டுமல்ல, முத்து முத்தான கையெழுத்தை தனது சொத்தாக கொண்டு தனித்துவமாக திகழ்பவர் இவர். நற்குணங்களால் நம் உள்ளங்களை கொள்ளை கொள்ளும் அன்பு சகோதரர் திரு கோபிகிருஷ்ணன் அவர்களை ஏற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம். ஒரு அவருடைய மருமகன் சொன்னாரு, கோபி சார் ஒரு சிறந்த பேச்சாளர் மற்றும் பாடகர் என்று. அது வந்து அப்புறம் நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு ஒரு பாட்டு பாடுங்க சார்.
இங்க பின்னால ஏசி பயங்கரமா வந்து உடம்பெல்லாம் சுத்தமா ஒதிரிச்சு. உண்மையை சொல்லணும், அவ்வளோலாம் பேச முடியாது. என்ன எஃபெக்ட்னு தெரியல, உதிருது அப்படியே. ஆ அதனால ரொம்பலாம் எதிர்பார்க்காதீங்க. நான் அதாவது முதல்ல மரியாதை பண்ணிடுறேன். டிடிஎம் எங்க சீனியர் நாராயணன் சாருக்கு கொஞ்சம் நாரா நாராயணன் சார் கொஞ்சம் கொஞ்சம் மரியாதை பண்ணிடுறேன். கொஞ்சம் கொடுங்க, அந்த சால்வை கொடுங்க.
மேல நீங்க மேல இருங்க, நான் கூப்பிடுறேன்.
இப்படி இப்படி வாங்க சார். சார் இருட்டு இருட்டு
ரிட்டையர்ட் டிடிஎம் திரு நாராயண் சார் அவர்களுக்கு கோபி சார் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார்.
thank you sir. Sir sir வாங்க சார். Sir no sir sir இல்லை சார் சார் சரி சந்தோஷம் சார்.
குங்குமம் குங்குமம் தான் தராங்க, வேற எதுவும் நினைச்சிடாதீங்க. சார் வந்து மாங்காடு காமாட்சி அம்மனுடைய குங்குமம் எப்பயோ பாக்கெட்ல வச்சிருப்பாராம், அதை தான் வழங்கியிருக்காரு. உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு மிக்க நன்றி சார். சார் நீங்க தொடருங்க உங்களுடைய ஏற்புரையை.
அடுத்து மிஸ்டர் ஏடிஎம் ஜெய்சங்கர் சார் கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் மரியாதை. வாங்க. சந்தோஷம், சந்தோஷம். மாட்டிக்கிட்டேன். இருக்கட்டும் இருக்கட்டும். சரி சரி. ஏடிஎம் அன்பழகன் சார் கொஞ்சம் மேடைக்கு வரணும் சார். இருக்காரா? ஆ சார், ரொம்ப நன்றி sir.
Retired ATM திரு அன்பழகன் சார் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கிறார் கோபி சார் அவர்கள்.
Thank you sir. Thank you sir.
ஏடிஎம் திரு அன்புச்செழியன் சார் கொஞ்சம் மேடைக்கு வரணும் சார், தயவுசெய்து. போயிட்டாரா? வெளியே போயிட்டாரா? வெளியே வெளியே போயிட்டாரா? ஓகே. டிஎம் சார் வந்து அலுவல் காரணமாக ஃபாரின் போயிருக்கிறாரு. நான் அவர் இருக்கிற மாதிரியே கொஞ்சம் இங்கே கற்பனை பண்ணி நான் அது மாதிரி பேசுகிறேன், ஏன்னா அதுதான் ஒரு திருப்தியாக இருக்கும் எனக்கு. ஆனால் முதல் ரூமில் போயிட்டு அவருக்கு தனியாக மாலை போட்டு ஃபோட்டோலாம் எடுத்துன்னு வந்துட்டேன் ரெண்டு பேர்கிட்டையும் த்ரீ டேஸ் பேக்கு. அதனால என்னவோ தெரில, அவங்க ரெண்டு பேரும் வரலையான்னு எனக்கு கஷ்டமாக போச்சு. முதல்ல வந்து ஆக்சுவலாக எந்த ஒரு ஃபங்க்ஷன்லாம் இது வேணாம், விட்டோன்னா முப்பதாம் தேதி பென்ஷன் புக்கும் டிஎம் கிட்ட வாங்கின்னு ஓடின்னு தான் சார் நினச்சேன் உண்மையாலுமே. அப்புறம் தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அகத்தாய்வு பண்ணி அகத்தாய்வு பண்ணி ஏதோ தெரில சம்திங், அது அது உண்மையை சொல்லணும்ல, யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல. அப்புறம் அகத்தாய்வு பண்ணும்போது நம்ம கட்டுப்பட்டு, நம்ம எல்லாருக்கும் நம்ம தாய்க்கு கட்டுப்பட்டு, நம்ம தந்தைக்கு கட்டுப்பட்டு, அதுக்கப்புறம் நம்ம அதிகாரிகளுக்கு கட்டுப்பட்டு, நம்ம நண்பர்களுக்கு கட்டுப்பட்டு, எல்லாம் ஆ எல்லா அது எல்லாத்துக்கும் நம்ம கட்டுப்பட்டு வாழ்ந்தோமா அப்படின்னு ஒரு பண்ணும்போது ஓரளவுக்கு ஏதோ மனசை மனச்சான்று மனச்சான்று தான் எங்க செயின்ட் பீட்டர்ஸ் ஸ்கூல்ல படும்போது ஃபாதர் சொல்லி கொடுத்தது. மனச்சான்று கேட்கும்போது ஓகேன்னும் போது சரி நம்ம பண்ணிக்கணும் அப்படின்னு தான் இது பண்ணுது. அதுக்கு இங்கே டிஎம் இருக்கிற மாதிரி நான் பேசுகிறேன். மிகவும் பெருமதிற்கு பெருமதிப்பிற்குரிய மரியாதைக்குரிய மனித நேயர் திரு டிராபிக் மேனேஜர் அவர்களுக்கும், உதட்டில் ஆளுமை நிறைந்த வார்த்தைகள் இருந்தாலும் உள்ளத்தில் இதயத்தில் கருணை என்னும் நீர் கசிந்து கொண்டிருக்கும் சீனியர் டிடிஎம் அவர்களுக்கும், அனுபவத்துல பார்த்திருக்காங்க நாங்க. இந்த துறைமுக தமிழ்ச்சங்கத்தை கட்டி காத்து வரும் திரு ஏஓ அவர்களுக்கும், ஏஓ ஏடிஎம் மேம் எங்களுக்கு வந்து கடைசி ஒரு ஒன் இயர், அதாவது அவங்க வந்து நம்ம வந்து ஒருத்தவங்க வந்து சொல்லலைன்னும் போது நம்ம வேலை செய்யாம இருக்கக்கூடாது. அவங்க எதுவும் சொல்றது இல்லை. ஆனா அதுக்கு ஆப்போசிட்டா நம்மளால என்னென்ன வேலை செய்ய முடியுமோ அதெல்லாம் கண்டிப்பா செய்யணும்ன்ற உள்ளத்தோட அந்த அதை அவங்க மனசுலயே இது பண்ணிருக்க உண்மை அது. அன்புச்செழியன் சார் கூட ஒரு லாஸ்ட் வீக் சொன்னார், டிஎம் எதுவும் சொல்றதுனால நம்ம செய்யாம இருக்கக்கூடாதுப்பா, கண்டிப்பா என்ன செய்யணும், செஞ்சுனே இருக்கணும். அந்த டிராபிக்ல ரொம்ப டஃப் டிராபிக், அதெல்லாம் நிறைய ஏஎஸ்எம் எஸ்எம்ஸ் அவரு எல்லாருமே ஃபுல் கோஆர்டினேஷன் எல்லாம் வாக்கி டாக்கி வச்சு அது பேசுறதுக்குள்ளேயே அந்த மாதிரி அவங்க அந்த மேடம் வந்து ரொம்ப, அதாவது நான் வந்தது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 கஷ்டமான வழியா இந்த சென்னை துறைமுகத்திற்கு வந்திருந்தாலும் நான் போகும் பொழுது மிகவும் சந்தோஷமாக போகின்றேன். அதற்கு என் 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 கடைசி அவங்க அதிகாரி, அவங்களுக்கு ரொம்ப மரியாதை. அதே மாதிரி என்னுடன் பணிபுரிந்த அனைத்து நண்பர்களுக்கும், அனைத்து ஊழியர்களுக்கும், அனைத்து எஸ்எம்களுக்கும், எஸ்எஸ்களுக்கும், டிடிஎம்களுக்கும், சீனியர்களுக்கும் நான் என் என் எப்பொழுதும் என் தாழ்மையுடன் நடந்து கொண்டு பணிவுடன் நடந்து கொண்டதால் நான் இன்றைக்கு சிறப்பாக எனக்கு என்னுடைய உள்ளத்தை அவங்க யாருமே எனக்கு கஷ்டப்பட்டு கஷ்டம் கொடுத்ததும் இல்லை. நான் ஏதாவது அவங்க கிட்ட டிசோபீடியன்ஸோ இல்லை யாருன்னா அந்த டேலி கிளர்க்கு கேங்கு கிட்ட இவங்க இவங்க கிட்ட எதனாவது கடிந்து பேசியிருந்தாலும் என்னை தயவுசெய்து மன்னிச்சிருங்க. நான் சந்தோஷமா என் கூட செலவு பண்ணவங்க எல்லாருமே, என்னுடைய சேர்ந்து இருக்கிறது எல்லாருமே என் கூட அருமையா, அது உண்மைதான், அருமையா என் கூட வந்து டிராவல் பண்ணாங்க. அதனுடைய வாழ்க்கை என்னால் என்னால் மறக்கவே முடியாது. என்னுடைய இது இங்க என் வாழ்க்கை ஃபுல்லாவே வந்து அந்த நம்ம சென்னை துறைமுகத்திலையும் அறுபத்தாறுல எங்க அப்பா வந்தாரு. சென்னை துறைமுக காலையில அறுபத்தாறு, அப்படியே எண்பத்தி மூணு, அப்புறம் அங்க எங்க நண்பர்கள்லாம் இங்க வந்திருக்கிறாங்க ஃபுல்லா. அங்க அப்படியே எண்பத்தி மூணு சென்னை சென்னை துறைமுகத்து ஃபுல்லா இது வரலும் ரெண்டு தான், ரெண்டு இடம் தான் அப்படியே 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 ஃபுல்லா இங்கேயே தான் இருப்பேன் நான். எனக்கு என்னுடைய இது வந்து ஃபுல்லாவே சுத்தி சுத்தி இங்கே தான் இதுவாகும். நான் மேக்சிமம் ரொம்ப நேரம் இருப்பேன், வேலை முடிஞ்சா கூட கொஞ்சம் லேட்டா சில நேரத்தில் ஆகும். பட் ஆனால் இருந்து ரொம்ப நேரம் இருந்து போவேன். என்னுடைய நண்பர்கள் வந்து எனக்கு ரொம்ப உதவி செஞ்சிருக்கிறாங்க. சூப்பர் ஸ்டாஃப்ல எனக்கு நண்பர்கள் நிறைய உதவி செஞ்சிருக்கிறாங்க. அவுட்டோர் ஸ்டாஃப்ல பாலன்லாம் ரொம்ப உதவி, ஆஹ் செல்வ சார் ரொம்ப எல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் மறக்கவே முடியாது. அருமையான உதவி எனக்கு எல்லா விதத்துலையும். எல்லாரும் எனக்கு எஸ்எஸும் சரி ஏஎஸ்எம்மும் சரி எல்லா விதத்துலையும் எந்த யாருமே எந்த பாகுபாடும் இல்லை. அந்த அந்த ஒரு சந்தோஷம் வந்து ஒருவேளை பெரிய இழப்பு எதனா இழந்துட்டு இருக்கோம், அதுக்காக எனக்கு எல்லாமே இந்த நன்மைகள் நடந்திருக்குதான்னு எனக்கு தெரியல. அது அதனால என்னுடைய ஆ அது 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 அதுக்காக கரெக்டா எல்லாம் நல்லா முடிஞ்சுது. நிறைய சொல்லணும்னா படிப்புன்னு எட்டா வந்து முதல்ல எங்க தாயார்னு தான் நான் சொல்லணும். அதாவது அந்த கார்பரேட் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரும்போது படிப்பு சொல்லி கொடுக்குறாங்க. வரும்போது அங்க எக்ஸாம் எழுதிட்டு வர்றது இல்லை, இங்க குவார்டர்ஸ்லாம் நீங்க வந்துக்கிறீங்களான்னு தெரியல, இப்பெல்லாம் இடிச்சிட்டாங்க. ரெண்டு திண்ணையில ஒரு திண்ணையில நான் உட்காரணும், அவங்க கொஸ்டின் பேப்பர் கொடுக்கணும் அவங்க கிட்ட, அவங்க கிட்ட அவங்க வேற கேட்பாங்க எனக்கு கேள்வி, அது வேற இப்ப நான் ஃபுல்லா பதில் சொல்லணும். சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் ஃபுல்லா. ஆனா அதெல்லாம் எட்டாவது ஊர்ல தான் இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க கண்டுக்கிறதே இல்லை. என் நண்பர்கள் கூட தான் நான் என்னுடைய விளையாட்டு எல்லாமே சந்தோஷமா அருமையா இருந்தேன். எந்த ஒரு பெரியவர்கள் வந்து அந்த வார்த்தைகளை துன்புறுத்தலை, அதனால நமக்கு ஆளுமை அதிகம். அந்த வார் வார்த்தைகள்லையும் அந்த இதுலையும் வந்து அவங்க துன்புறுத்துனாங்கன்னா பின்னால பசங்களுக்கு வந்து வாழ்க்கை வந்து ரொம்ப ஆளுமை வந்து குறைஞ்சிரும். அந்த நல்ல வார்த்தைகள் ஆஹ் இல்ல ரொம்ப ரொம்ப பேசாம இருக்கிறது நல்லது. அவங்க கிட்ட நல்ல வார்த்தைகளை பேசி விட்டுடணும். இதுவா சொன்னா ஆப்போசிட்டா சொன்னா வராது. அது என்னுடைய தாய் தந்தைக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். எங்க அம்மாவுக்கு ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவங்க வந்து ரொம்ப ரொம்ப அது சொல்லவே முடியாது, எல்லாருக்குமே இருப்பாங்க. ஆனா இவங்க இந்த மாதிரிலாம் தான் ஒரு இன்சிடென்ட் சொன்னேன், இன்னும் நிறைய இருக்குது. மனைவி, அதுக்கேற்ற மாதிரி மனைவி, அவங்க துணைவியார் வந்து ஒரு அருமையான ஒரு ஒரு எனக்கு நல்ல கிடைத்த பட்ட க இது கஷ்டத்துக்கெல்லாம் அவங்க வந்து ஒரு எனக்கு ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம் மாதிரி வந்து அமைஞ்சாங்க.
கடைசி வரல எனக்கு துணையா இருக்கிறாங்க. மிகவும் நன்றி. என்னுடைய மச்சான் எல்லாம் வந்துருக்காங்க. நல்ல ஆரோக்கியமான ஒரு நட்பு தான் எல்லா இடத்துலையும், எல்லா இடத்துலையும் யார் கூட எந்த பிணக்கும் இல்லை, எல்லாம் சந்தோஷமா போகுது. என்னுடைய நண்பர்களுக்கெல்லாம் நான் வந்து ரொம்ப நன்றி நன்றி பட்டிருக்கிறேன். என்னுடைய அதிகாரிகளுக்கும் நன்-, நன்றி சொல்லியிருக்கிறேன். எல்லாம் என்ன, obedience is better than sacrifice. Obey, அதுதான் பணிவு தான். எல்லாருக்கும் பணிதல் நன்றாம். அந்த ஒரு வார்த்தை தான் நான் இதுவரையிலும் கடைபிடிச்சிருக்கேன். அதனால நான் சந்தோஷமா இருக்கிறேன். என் கூட எல்லாம் பணிபுரிந்த எல்லாருக்கும் அனைவருக்கும் நான் பேசியிருந்தேன். ஏன்னா எனக்கு ஒதுருது இந்த கா ஏசி. ஆ, ஐயோ நல்லா பேசுதான் வந்து போட்டு வாங்கிடுச்சு. அஹ், எனக்கு வாழ்த்துறதுக்கு ரொம்ப நன்றி கொடுத்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பேச்சால உதறலையா, ஏசியால உதறதா? முதல் பேச்சே முத்தான பேச்சா இருந்தது சார். பணி நிறைவு பாராட்டுக்கு விழாவிற்கு சம்மதித்து என்பதை கூறி அருமையான வாழ்த்துரை வழங்கிய ஐயா அவர்களுக்கு.